நின்று கொண்டு நீர் அருந்த வேண்டாம், அவ்வாறு ஒருவர் மறந்து அருந்தி இருந்தாலும் சரி அவர் வாந்தி எடுத்துடட்டும் என்ற கருத்துல முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கு. இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து. குறிப்பிட்ட இந்த ஹதீஸ் சஹீஹா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு முன்பாக மார்க்கத்தில் வந்துட்டு தண்ணீர் அருந்தும் போது நின்று கொண்டு அருந்தலாமா அல்லது தடை செய்யப்பட்ட ஒன்றான்ட்டு அறிந்து கொள்வோம். இது தொடர்பாக இரண்டு வகைகளில் நமக்கு நபிமொழிகள் காண கிடைக்கும். உதாரணமாக முஸ்லீமில் உள்ள ஹதீஸுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நின்று கொண்டு நீர் அருந்துவதை கண்டிச்சாங்க, தடை செய்தாங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து நீங்கள் முஸ்லீமில் நாலாயிரத்தி நூற்றி பதினைந்துலேருந்து நாலாயிரத்தி நூற்றி பதினெட்டு வரைக்கும் உள்ள ஹதீஸ்களை எடுத்து பாருங்க, எல்லாத்துலேயுமே இந்த செய்தி இருக்கும். இந்த மாதிரி நின்று கொண்டு நீர் அருந்தக்கூடாது மட்டும் இல்லாமல் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நாலாயிரத்தி நூற்றி பதினாறில் வந்துட்டு நின்று கொண்டு சாப்பிடுவது கூட கூடாது என்ற கருத்து தரக்கூடிய வகையில் ஹதீசுகள் உண்டு. இது எல்லாமே ஆதாரபூர்வமான நபிமொழிகளாக இருக்குது. ஆனால் அதே சமயம் வந்துட்டு நின்று கொண்டு நீர் அருந்தலாம் அப்படின்ற கருத்து தரக்கூடிய வகையிலான நபிமொழிகள் உண்டு. இது புகாரின் உள்ள ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து, ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினாறு ஆகிய இலக்கங்கள்லாம் உள்ள ஒரு ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக இருக்குது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு ஒரு முறை என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தண்ணீர் கொண்டு வரப்படுது, அவங்க நின்று கொண்டே நீர் அருந்துறாங்க. அப்போ மக்கள் சிலர் நின்று கொண்டு அருந்துவதை வெறுக்கிறாங்க என்பதை அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் செய்ததை நீங்கள் பார்த்ததை போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததையும் நான் பார்த்தேங்கிறாங்க. அதாவது நான் எப்படி நின்றுக்கிட்டே தண்ணி குடிச்சிருக்கிறேனோ நீங்கள் அதை பார்த்தீங்க, அதே போல் நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நின்று கொண்டு நீர் அருந்தியை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதலாவது ஹதீஸ் வந்து நின்று கொண்டு தண்ணீர் அருந்துவதை தடை செய்து, நான் முதல்ல சொன்ன அந்த ஹதீஸுகள். ரெண்டாவது ஹதீஸ் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மற்ற சஹாபாக்கள் வேற நூற்கள்லேயே உண்டு. அது எந்த மாதிரியான ஒரு த நமக்கு கருத்து தருதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நின்று கொண்டு தண்ணீர் அருந்தினாங்க என்று கருத்து தருது. அப்போ ஒரு விஷயம் தடை செய்யப்பட்டு அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே செய்தார்கள் என்று ஹதீஸ் காணப்பட்டா தடையையே நாம் வந்து என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். எனவே அந்த அடிப்படையில் நின்று கொண்டு அருந்துவதுங்கிறது கூடாது, முஸ்லீம் ஆதாரப்படும் நபி மொழியில் இருக்கு. சரி, ஆனால் அதே சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நின்று கொண்டு நீர் அருந்தினார்கள் என் அருந்தினார்கள் என்று பல ஹதீஸ்கள் இருக்கிற நேர இருக்கிற காரணத்தினால இதை நம்ம எப்படி விளங்கிக்கணும்னா, தவிர்க்க முடியாத சமயங்களில் நம்ம நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல அமருவதற்கு ஒரு ஏதுவான ஒரு நிலை இல்லை, அல்லது நம்மளுடைய சந்தர்ப்ப சூழல் அந்த மாதிரி அமையலை அப்படின்னா அந்த மாதிரியான நேரங்க நேரங்களில் நின்று கொண்டு அருந்துவதுங்கிறது தவறு இல்லை என்று நம்ம விளங்கிக்கலாம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நின்று கொண்டு அருந்தி இருக்கிறாங்கன்னா ஹராமானதை செய்ய மாட்டாங்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ நாம் வந்துட்டு ஒரு நம்மளுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மளால் முடிந்தளவு நம்ம என்ன செய்யணும், நின்று கொண்டு அருந்தாமல் உட்கார்ந்து தான் நம்ம வந்துட்டு என்ன செய்யணும்னா தண்ணி கொடுக்கணும், குடிக்கணும். முடியாமல் போயிடுச்சுன்னா அது வந்துட்டு ஹராமு, அது வந்து பாவமான ஒன்று என்று நாம் வந்துட்டு விளங்கி கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரி நாம் என்ன செய்யலாம், நின்று கொண்டே நம்ம தண்ணீர் குடிக்கலாம்.
முடிந்தவரை நம்ம சக் சக்திக்கு உட்பட்டு அமர்ந்து குடிக்க வேண்டியது, முடியலன்னா நின்று கொண்டு என்ன செய்யலாம், நம்ம வந்துட்டு இந்த தண்ணீரை அருந்தலாம். அதே போல் சாப்பிடுறது கூட அப்படிதான். ஏன்னா எந்த அளவுக்குன்னா இப்னு மாஜாவில் உள்ள மூவாயிரத்தி முந்நூற்றி ஓராம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு, அதே போல் திருமதியில் உள்ள ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு ஆகிய இலக்கங்களில் பதிவாகி இந்த இந்த ஹதீஸ் இருக்கு இல்லையா, இது இப்னு உமர் அவர் அறிவிக்கிறாங்க. என்ன இதில் இடம்பெற்றிருக்குன்னா, நஅகுலு வ நஹ்னு நம்ஷி வ நஷ்ரபு வ நஹ்னு கியாம். நபி அவருடைய காலத்தில் நாங்கள் வந்து நடந்து கொண்டே சாப்பிடுவோம், நின்று கொண்டு தண்ணீர் அருந்துவோம் அப்படின்ற கருத்தில் இப்னு உமர் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் நாம் எப்படி வழங்கிக்கலாம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது. இந்த இந்த குறிப்பிட்ட இந்த ஹதீஸ்கள்லாம் இமாம் அல்பானி சஹீன்னு சொல்லி அவங்களும் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க தெரிவிக்கிறாங்க. அப்போது நம்மளுடைய சந்தர்ப்ப சூழல் வந்துட்டு அமருவதற்கு ஏதுவாக இல்லைன்னா நின்று கொண்டே அல்லது நடந்து கொண்டே தண்ணீர் குடிப்பதோ அல்லது சாப்பிடுவதோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு பாவமான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நாம் என்ன செஞ்சுக்கணும்னா உட்கார்ந்து தான் இந்த என்ன செய்யணும், தண்ணீர் குடிக்கிறது சாப்பிட்றதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நம்ம நாம் வந்துட்டு செய்து கொள்ள வேண்டும் என்பது விளங்கிக்கலாம். சரி, இது வந்துட்டு நின்று கொண்டு நம்ம நீர் அருந்தலாமா கூடாதா என்பது குறித்த விஷயம். ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த ஹதீஸ் வந்துட்டு முஸ்லீமில் உள்ள நாலாயிரத்தி நூற்றி பத்தொம்போதாவது இலக்கத்தில் உண்டு. அதாவது உங்களை யாரும் நின்று கொண்டு அருந்த வேண்டாம், யாரேனும் மறந்து போய் நின்று கொண்டு அருந்தி விட்டாலும் வாந்தி எடுத்துட்டுன்று இந்த ஹதீஸ் இருக்குது. அபூ ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமில் உள்ள ஹதீஸ் எல்லாமே வந்துட்டு ஆதாரபூர்வமான நபிமொழிகள் தான். பெரும்பான்மையான ஹதீஸ்கள் வந்துட்டு ஆதாரபூர்வமான நபிமொழிகளாக தான் இருக்குது. ஆனாலும் கூட சிறிய அளவிலான ஹதீஸ்கள் வந்துட்டு முஸ்லீம் கிதாபுலையும் கூட பலகீனமான ஹதீஸ்கள் வந்துட்டு இருக்கின்றன. அதில் ஒரு ஹதீஸ் தான் இந்த குறிப்பிட்ட ஹதீஸ். ஏன்னா இதில் வந்துட்டு உமர் இப்னு ஹம்சா என்ற ஒரு அறிவிப்பாளர் வந்துட்டு இடம் பெறாரு. இவரை குறித்து வந்துட்டு ஹதீஸ் கலைஞர்கள் வந்துட்டு பலகீனமானவர் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. உதாரணமாக இமாம் நசை அவங்க வந்துட்டு இவர் பலகீனமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைசபில் கவி, இவர் வந்து பலமான ஒருவர் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இமாம் யஹ்யா பின் மயீன, அதே போல் அஹமது பின் ஹம்பல், அவங்கெல்லாம் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா இவர் எந்த அளவுக்குன்னா ஹதீஸ் இவருடைய ஹதீஸ் மனாக்கியர், இவருடைய ஹதீஸ்களை வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அளவுக்கு அஹமது இப்னு ஹம்பல் இமாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்னு ஹஜர் இமாமும் வந்துட்டு இவர் ப பலகீனமானவர்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவர் வந்துட்டு இந்த இவர் வந்துட்டு இடம் பெறார் இந்த ஹதீஸ்லங்கிறனால. இந்த குறிப்பிட்ட ஹதீஸ் இருக்குல்ல, அதாவது மறந்து ஒருத்தர் வந்துட்டு நீர் அருந்தி இருந்தாலும் சரி, அவர் வந்து என்ன செஞ்சிடணும், வாந்தி எடுத்துடணும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த ஹதீஸ் வந்துட்டு பலகீனமான ஹதீஸு. எனவே இதன் அடிப்படையில் நம்ம செயல்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மாறாக சுருங்க சொல்லணும்னா முடிந்தவரை அமர்ந்து தண்ணீர் குடிக்கணும். முடி தண்ணீராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குடிபானமாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு சூழல் அமையலையா, நின்று கொண்டு குடிக்கிறோம். அதனால வந்துட்டு அது தடை செய்யப்பட்ட ஒன்று கிடையாது என்பதை நாம் விளங்கிக்கலாம். அதாவது அது ஹராமான ஒன்று, இந்த கட்டத்திலேயே நாம் வந்துட்டு நின்று கொண்டு குடிக்கவே கூடாது என்று விளங்காம அதற்கு அனுமதி இருக்கு என்று நாம் விளங்கிக்கலாம்.